Om Namo Bhagavate Vasudevaya. Vandeham Shri Guru Shri Juta Padakamalam.
So we should utilize this time uh, to make solution of the life that we are repeatedly dying and again accepting another body. So how they will understand unless they come to the proper Guru? Oh. Therefore Shastra says, Tad vijnanartham, if you want to know the real problem of your life and if you want to be enlightened, how to become Krishna conscious, how to become eternal, go back to home, back to Godhead, then you must approach the Guru. Uh, and who is Guru? That is explained, very simple thing. Uh, Guru never manufactures idea. Uh, that you do this and give me money and you become happy. Uh, That is not Guru. That is another process of earning money. Uh, <laughs> so, here uh, it is said, Mura, everyone who is uh, simply living in the fool's paradise, manufacturing his own ideas like Ajamil. Uh, somebody has taken, this is my duty, somebody has taken. He is a fool. Uh, you must know what is your duty from Guru. Uh, uh, you are singing every day. Guru Mukha Padma Vakya Chittete Koriya Okka Arana Koriya Mane. This is life. This is life. Guru Mukha Padma, you accept the bona fide Guru and what he orders you carry out, then your life is successful. Arana Koriya Mane. You rascal, you do not desire anything else. You are, are you not singing daily? But do you understand the meaning? Or we are singing only? Huh? What is the meaning? Who will explain? Huh? Nobody knows? Yes, what is the meaning?
My only wish is that my mind be purified by the word coming from my mouth by spiritual master. I have no other desires other than that.
Yeah, this is the order. Guru Mukha Padma Vakya Chittete Koriya. Now, Chitta means consciousness or heart. I shall do this only. But my Guru Maharaj told me, I shall do. Chittete Koriya Yakka ar na koriya mane.
So, uh, it is not my pride, but I can say for your instruction, I did it. Therefore, whatever little success you see, then my all my God brothers, it is due to this. I have no capacity. But I took it, the words of my Guru.
Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ நேற்று தொடர்ச்சி தான் இன்னைக்கு சொல்கிறார். நேற்று வந்து தத்சரத்த தானா முனையோ, நமக்கு என்ன வேணும் அப்படின்னா நம்பிக்கை வேணும் அப்படின்னு சொல்லி முடித்தார். ஏன்னா பகவான் மேலே குரு மேலே நமக்கு என்ன இருக்கணும்? நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இருந்தால் தான் நாம் ஆன்மீகத்தில் முன்னேற முடியும். அப்போ நம்பிக்கை எப்படி நம்ம வளர்த்துக்கிறது அப்படின்னா அதுக்கு யார் தேவை? தத் விஞ்ஞானாத்தாம் சாங்குரு ஏவா விச்சேத். அப்போ ஒருவர் ஆன்மீக குருவை அணுக வேண்டும் அப்படின்னு சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ குரு இல்லாமல் நாம் ஆன்மீக விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியாது. அப்போ குரு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால இங்கே சொல்கிறார் தத் விஞ்ஞானாத்தாம் குரு. ஸோ குருகிட்ட நம்ம போய் சரணாகதி ஆகணும். அப்போ குரு என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே நாம் கேட்டு நடைமுறைப்படுத்த வேண்டும். அதனால் சொல்கிறார் குரு அப்படின்னா என்ன? குருமுக பத்மாவாக்கியா சித்தியதே கோரியாக்கியா ஆரானா கோரிகோ மன ஆசா. நம்ம டெய்லி பாடுறோம், என்ன அர்த்தம்னே நமக்கு தெரியலை. குருமுக பத்மா வாக்கியா, குருவனுடைய வார்த்தைகள் மேலே நமக்கு என்ன இருக்கணும்? அதை தவிர வேறு எதுக்கும் நமக்கு ஆசைப்படவே கூடாது. குரு என்ன சொல்லிட்டாரோ அதை அப்படியே நாம் நிறைவேற்ற வேண்டும். ஏன்னா இங்கே தான் நமக்கு வந்து பிரச்சனை வருது. ஏன்னா குரு என்ன சொல்கிறாரு, நம்ம பாதி கேட்குறோம், பாதி நம்ம சொந்த கருத்துக்களை கொண்டு வந்துடுறோம். ஆனால் சாஸ்திரம் அப்படி சொல்லலை. ஏன்னா அர்ஜுனன் எப்படி கிருஷ்ணரை சரணடைஞ்சான், இதே குழப்பம். ஏன்னா இந்த பௌதிக வாழ்க்கையில் இருக்கும்போது நமக்கு என்ன வரும்? குழப்பங்கள் வந்து கொண்டே தான் இருக்கும். பௌதிக வாழ்க்கையினாவே குழப்பங்கள் இருந்து தான். அப்போ இந்த குழப்பங்கள்லேருந்து விடுபடுறதுக்கு ஒரே வழி என்ன? அப்போ அர்ஜுனன் எப்படி கிருஷ்ணர்கிட்ட சரணடைஞ்சான்? அதுவரை அவன் நண்பனாக இருந்தான், உறவினராக இருந்தான். ஆனால் குருகிட்ட கிருஷ்ணர்கிட்ட சரணடைஞ்ச பிறகு நீங்கள் என்ன எனக்கு நல்லது கெட்டது எது சொல்கிறீங்களோ அதை நான் அப்படியே செய்கிறேன். அப்போ அது வந்து சரணாகதி ஆகிட்டான். அப்போ கிருஷ்ணர் என்ன சொல்கிறாரோ அதை அர்ஜுன் அப்படியே கடைப்பிடித்தான். அதே தான் இங்கேயும் சொல்கிறார், குருமுக பத்மா வாக்கியா சித்தியதே கோரியாக்கியா. நம்ம குருவுடைய வார்த்தையின் மேலே நமக்கு என்ன இருக்கணும்? அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கணும். அதை நாம் செயல்படுத்த வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம்.
ஏன்னா சைத்தன்ய மகாபிரபுவே அவருடைய குரு. சைத்தன்ய மகாபிரபு சாட்சாத் பகவானே தான், சாட்சாத் பகவானே தான். ஆனாலும் அவருடைய குரு என்ன சொன்னாரோ அதை அவர் நடைமுறைப்படுத்தினார். அவர் சொல்லிட்டார், நீ வந்து நாம சங்கீர்த்தனம் பண்ணுன்னு சொன்னார். அதனால் சைத்தன்ய மகாபிரபு நமக்கு என்ன கொடுத்தார்? ஹரிநாம சங்கீர்த்தனத்தை கொடுத்தார். அதுவும் என்ன சொல்கிறாருன்னா, நீ ஒரு முட்டாள், அதனால் யார் சைத்தன்ய மகாபிரபுவை சாட்சாத் பகவான். ஆனால் அவன் குரு சொன்னதை சைத்தன்ய மகாபிரபு நடைமுறையில் செஞ்சே காமிச்சார். அதே தான் இப்போ பிரபுபாதன் சொல்கிறார். பிரபுபாதனும் இன்னைக்கு வெற்றி அடையிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னென்னா, அவருடைய குரு என்ன சொன்னாரோ அதை அப்படியே நான் கடைப்பிடிச்சேன், உயிர் மூச்சாக ஏற்றுக்கொண்டேன். அது ரொம்ப முக்கியம். குரு என்ன சொல்கிறாரோ அதை நாம் எல்லாரும் உயிர் மூச்சாக ஏற்றுக்கொண்டு அதை வாழ்க்கையில் நம்ம எல்லாரும் என்ன செய்யணும், நடைமுறைப்படுத்த பழக வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் வாழ்க்கை வெற்றி அடையும். ஏன்னா பிரபுபாதர் சொல்கிறார், அவருடைய காட் பிரதர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க, அவங்களும் பண்ணாங்க. ஆனால் பிரபுபாதர் ஏன்னா பக்தி சிந்தாந்த டாக்டர் சொன்னார், நீயே மேலை நாடு மக்கள்கிட்ட போய் கிருஷ்ண கான்சியஸை நீங்கள் சைத்தன்ய மகாபிரபுடைய கட்டளைகளை போதனைகளை பரப்பக்கூடாது, உனக்கு பணம் கிடைக்கும் போதெல்லாம் புத்தகங்களை அடித்து விநியோகம் பண்ணு. ஸோ ரெண்டு சொன்னார். ஸோ ரெண்டையும் பிரபுபாதர் முழு மூச்சாக எடுத்துக்கொண்டார். எடுத்துக்கொண்டு முதல்ல மேலை நாட்டுக்கு சென்றார். அங்கே பிரச்சாரம் பண்ணார். பயங்கரமான கஷ்டம்தான், ஒன்றும் சுலபமான விடையாக கிடையாது. இன்றைக்கி நமக்கு எல்லாமே பிரபுபாதனுடைய கருணையெல்லாம் வசதியாயிடுச்சு, சௌகரியமாயிடுச்சு. இப்போ நம்ம எந்த ஊருக்கு போனாலும் அங்கே தங்குறதுக்கு இடம் கிடைக்கிது, பிரசாதம் கிடைக்கிது, எல்லாமே கிடைக்கிது. ஆனால் அவர் காலத்தில் எதுவுமே இல்லை. ஆனால் அதை சொன்னார், என்னுடைய குருனுடைய வார்த்தையிலே நான் உயிர் மூச்சாக ஏற்றுக்கொண்டேன். குருமுக பத்மா வாக்கியா சித்தேதே கோரிய. சித்தேதுனா அந்த கான்சியஸ்னஸ், ஒரே கான்சியஸ்னஸ் என்னது, அவருடைய வார்த்தையை செயல்படுத்தணும். ஸோ அதை தான் பிரபுபாதர் வந்து நமக்கு வாழ்ந்து காமிக்கிறார். ஸோ அதனால் இப்போ நாமளும் என்ன பண்ணணும்னா, குரு என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு அதன்படி நாம் நடைமுறைப்படுத்த வேண்டும். அதனால தான் நேற்று எல்லாரையும் நான் வர சொன்னேன். சில பேர் வந்தீங்க, இன்னும் சில பேர் வரலை. ஏன்னா குரு பிரபுபாதர் நமக்கு என்ன கொடுத்துருக்காரு கட்டளை அப்படிங்கிறத நேற்று நம்ம மனு அவர் வந்து நமக்கு அந்த பாகவதத்தில் மனு எப்படி வாழ்ந்தார், மனுனா யார், அவர் தான் இந்த பிரபஞ்சத்திற்கே தந்தை. அதனால தான் நம்ம எல்லாம் மனிதர்கள்னு சொல்கிறோம். மனுஷியா அப்படின்னு சொல்கிறோம்னா மனு. ஸோ அவரே பிரபஞ்சத்தையே ஆட்கொண்டவர். விடியற் காலையில் எழுந்திருக்கிறார், பகவானுக்கு பூஜை பண்ணியிருக்கிறார், பகவானுக்கு பாடல்கள் பாடுறார், பஜனை பண்ணுறார்.
அதுக்கப்புறம் பக்தரோட சங்கம் வைத்துக் கொள்கிறார். அதுக்கப்புறம் பாகவதம், பகவத்கீதை இதை பேசுகிறாங்க, பகவானை புகழ்ந்து பாடுறாங்க. ஸோ அப்போ மனு அவரே அந்த மாதிரியே வாழ்க்கை வாழ்க்கும் பொழுது அவ்வளவு வேலை உள்ளவங்க இப்போ நம்மளால ஏன் செய்ய முடியாது? ஏன்னா நம்ம எல்லோரும் கேட்குறோம், ஆனால் அதை பயிற்சி பண்ணணும். ஏன்னா பிரபுபாதர் சொல்கிறார், அதை எப்படி பயிற்சி பண்ணாங்க? மனுவுடைய காலத்துலேருந்தே அப்படி தான் வளர்ந்துருக்கு. என்ன பிரபுபாதர் சொல்கிறார், நான் வந்து புதுசாலாம் ஒன்றும் சொல்லலை, இது பழைய காலத்துலேருந்தே அந்த பயிற்சி முறை இருக்கிறது, இது காலப்போக்கில் மறைஞ்சிருச்சு. அதனால தான் பிரபுபாதர் நமக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுக்குறார். அப்போ நம்ம எல்லாம் கேட்டுக்கிறோம்னா கேட்டுக்கிட்டதை அப்படியே நடைமுறைப்படுத்த முயற்சி பண்ணணும். அதான் சித்தத்தை கோரியாக்கியா, குரு என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே நம்ம எடுத்துக்கொண்டோம் என்றால் இந்த வாழ்க்கை வெற்றி அடையும். ஏன்னா மனிதனுடைய நோக்கமே என்ன? முதல்ல சொன்னார்ல, ஜன்ம மிருத்யு ஜராவியாதி, பிறப்பு இறப்பு மூப்பு பிணி சக்கரிருந்து விடுபட்டு பகவானுடைய பேக் டு காட்ஹெட், பகவானுடைய திருப்பாதத்தை அடையணும். அதுக்கு தான் இந்த மனித உடலை பகவான் நமக்கு கொடுத்துருக்காரு. அதனால தான் அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது, அதிலும் கூன் குருடு செவிடின்று பிறப்பது அதிலும் அரிது, ஞானமும் கல்வியும் கிடைத்தல் அதிலும் அரிது, தானமும் தவமும் செய்தல் அதிலும் அரிது. பாருங்க, நம்ம இப்போ இந்த மனித பிறவி ஒன்றிலே நிற்கிறோம். இப்போ நமக்கெல்லாம் நல்லா கண் இருக்குது, காது இருக்குது, எல்லாமே இருக்குது. அதில் ஞானமும் கல்வியும், ஞானமும் அந்த ஞானமும் கல்வியை தான் ப்ரோபார் ஆன்மீக குரு மூலமாக நம்ம தெரிந்து கொள்கிறோம். இப்போ நம்மளாக போய் படித்தோம், நம்மளாக போய் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதில் பிரயோஜனமே இல்லை. ஏன்னா நம்ம நம்முடைய மனசு எதையாவது சொல்லி குழப்பம். அதனால தான் இங்கே வந்து சொல்கிறார், தத்விஞானார்த்தம் ஏவாம் குருபிக்கு சேத். ஆன்மீக குருவை அடைந்து, பகவத்கீதை அதான் சொல்கிறார், தத்விதி பரணி பாதேனா பரிப்பிரஷ்னேன சேவையாம் உபதேசந்திதே ஞானம் ஞானின தத்துவ தர்சன. ஆன்மீக குருவை அடைந்து உண்மை அறிய முயற்சி செய், அவருக்கு தொண்டு செய்து, அவருக்கு தொண்டு செய்து அடக்கமாக கேள்வியில் கேட்டு, கேள்வி கேட்கணும், கேள்வி கேட்கக்கூடாதுன்னு இல்லை, எல்லாமே நல்லா கேள்வி கேட்கணும். அடக்கமாக கேள்வி கேட்டு உண்மை அறிய முயற்சி செய். தன்னுணர்வு பெற்ற அவர் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். ஏன்னா யார் உண்மையை கண்டிருக்காங்களோ தெரிஞ்சுக்காங்களோ அவங்க தான் அவனுக்கு ஞானத்தை அளிக்க முடியும். அதனால தான் இங்கே பிரபுபாதர் தெளிவாக சொல்கிறார், ஆன்மீக குருவை சரணடைந்து அவருக்கு தொண்டு செய்து அவர் என்ன சொல்கிறாரோ அதை நம்ம அப்படியே நடைமுறைப்படுத்தினோம்னா இந்த பிறப்பு இறப்பு மூப்பு பிணி அப்படிங்கிற சக்கரத்திலே விடுபட முடியும். ஏன்னா குரு தான் நம்ம அறியாமைங்கிற இருளை நம்ம பிறந்திருக்கோம், ஞானம்ங்கிற ஒளியை நமக்கு கொடுக்க முடியும். அதனால் நம்ம டெய்லி போகிறோம், ஓம் அஜ்ஞான திமிரந்தஸ்யா ஞானா ஜனா ஜலாகயா சக்ஷூருன் மினிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. அறியாமை என்னும் இருளில் நான் பிறந்திருந்தேன், ஞான ஒளியால் என்னும் ஆன்மீக குருவின் கண்களை திறந்தார். அவருக்கு எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கின்றேன்.
ஸோ இப்போ இதெல்லாம் வந்து நம்ம டெய்லி எப்போ தீட்சை வாங்கிட்டோமோ இப்போ தினந்தோறும் மூணு வேளை குருவுக்கு நமஸ்காரம் பண்ணணும். அவருடைய கட்டளை என்னங்கிறத எடுத்து சில பேர் எடுத்துக்கொண்டு நம்ம நிறைய நிறைவேற்றணும். இதுதான் ஒரே நோக்கம். மனித பிறவியில் எப்போ நம்ம குருவை எடுத்துட்டோமோ இந்த கடிவாளம் போட்ட மாதிரியா, கடிவாளம் எப்படி குதிரை கடிவாளம் போட்டால் வேறு பக்கமே அது தெரியாது. அதே மாதிரியா நாம் எல்லாரும் குருவை எடுத்துட்டோம்னா நம்முடைய ஒரே கண்ணோட்டம் வந்து குருவை தவிர வேறு எந்த சிந்தனையும் நமக்கு போகவே கூடாது. அப்போ தான் இந்த வாழ்க்கை வெற்றியடைய முடியும். இல்லைன்னா நம்ம வேறு பக்கம் போனோம்னா அதனால் சக்ஸஸ் பண்ணவே முடியாது. ஸோ அதனால தான் பிரபுபாதர் நீங்கள் தெளிவாக சொல்கிறார், குருமுக பத்மாவாக்கியா சித்ததே குறியாக்கியா. குருவுடைய கட்டளைகள் என்ன அப்படிங்கிறது நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ பிரபுபாதர் நிறைய கட்டளைகள் இருக்கார். நேற்று சொன்னேன் இல்லையா, பிரபுபாதர் நிறைய கட்டளை கொடுத்துருக்கார். அதை தவிர்த்து ஜெயபதாகா சுவாமி மகாராஜ் வந்து நிறைய செய்கிறாங்க. இப்போ அதில் சில போர்ஷனை வந்து எங்கிட்ட கொடுக்குறாங்க. இப்போ நாங்கள் எல்லாம் உங்கள்கிட்ட கொடுப்போம். நம்ம எல்லோரும் சேர்ந்து செய்யணும். இதான் இதான் வந்து குரு சிஷ்ய பரம்பரை. ஸோ குரு சிஷ்ய பரம்பரைன்னா அவங்கவுங்க சொல்கிறது மட்டும் இல்லை, கட்டளை வந்து யார்கிட்டருந்து வருது? குருவிட்டேருந்து பக்தி சித்தாந்த டாக்டர்லேருந்து பிரபாதுக்கு வருது, பிரபாத்திலேருந்து ஜெயபதாசிரமம் வருது, ஜெயபதாசிரமம் எங்களுக்கு வருது. ஸோ அதான் அவருடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். அதுக்கு தான் பிரபுபாதர் அவருடைய வாழ்க்கையை சொல்கிறார், நான் என்னுடைய குருவுடைய கட்டளைகளை உயிர் மூச்சாக எடுத்துக்கொண்டேன், அதனால தான் என்னால் இந்த வெற்றியை அடைய முடிந்தது. ஸோ அதே மாதிரி தான் நாமளும் குருவுடைய வார்த்தைகளை சில மேற்கொண்டு நம்ம செய்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை வெற்றியடையும். அதனால தான் குரு ரொம்ப ரொம்ப அவசியம். குருவுடைய கருணையை எடுத்துக்கொள்ளணும், அவருடைய ஆசீர்வாதத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேணும். அப்போ தான் நம்ம ஆன்மீகத்திலே முன்னேற முடியும். ஹரே கிருஷ்ணா. இன்று திருமண நாள் கொண்டாடும் பக்தர்கள் விரஜவாசி கிருஷ்ண பிரபு, சிகாவதி சுபாஷினி மாதாஜி. ஸோ அவங்க எல்லாரும் நிறையா சேவை பண்ணிகிட்ருக்காங்க. குறிப்பாக பக்தி விருட்சா நிறையா தினந்தோறும் அவங்க பக்தி விருட்சா கிளாஸ் எடுத்துகிட்டு நிறைய ஏரியாவில் பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நம்ம சொன்ன முடியா குருமுக பத்மா வாக்கியா. ஸோ பிரபுபாதர் அவங்க வந்து நாமகட்டா ப்ரோக்ராம் பண்ணாங்க. தவ திரு ஜெயபதாக சுவாமி மகாராஜ் வந்து அதையே காலத்துக்கு தகுந்த மாதிரியா பக்தி விருட்சா. ஸோ பக்தி விருட்சானா விருட்சானாங்கிறது மரம். அந்த பக்திங்கிற மரம் வளர்ந்து ஓங்கணும். அந்த பக்தி விருட்சா வந்து குருமராஜ் வந்து உலகம் முழுதும் கொடுத்தார். அதை வந்து இப்போ நம்ம ISKCON THIRUPPALAI சார்பாக விரஜவாசி பிரபு அவங்கள மாதிரி ரெண்டு பேரும் எடுத்து அதை பிரச்சாரம் பண்ணிகிட்ருக்காங்க. அது போக நம்ம தீட்சை வாங்கின பக்தர்களுக்கு ட்ரைனிங். ஸோ ட்ரைனிங் நிறையா கொடுத்து இப்போ என்ன இப்போ சொன்ன மாதிரியா நம்ம எல்லோரும் பௌதிக தளத்தில் இருக்கோம். ஆனால் குரு எடுத்துட்டோம்னா நம்முடைய ஒரே கண்ணோட்டம் குரு மேலே வரணும். இன்னும் சில நேரங்களில் பக்தர்கள் என்ன ஆகிறாங்கன்னா, பழைய அவங்க செஞ்ச இதெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. எதுவுமே பழையெல்லாம் செய்ய தேவையில்லை. இப்போ பிரபுபாதர் நமக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரோ அதை மட்டும் செஞ்சால் போதும். ஸோ அதுக்கு முக்கியமாக பக்தி விருட்சா அந்த மாடுலில் வந்து அது அதுக்கு ட்ரைனிங்கு, இந்த மாதிரி தீட்சை வாங்குற பக்தருக்கு ட்ரைனிங்கு, அது போக இது மீடியா அதை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி நிறைய பொறுப்புகள் அதுதான் எல்லாருக்கும் சொல்கிறேன். இந்த மாதிரி எல்லோரும் வந்து பொறுப்பெடுக்கணும். எல்லோரும் பொறுப்படுத்திங்கன்னா ரொம்ப சுலபமாக அந்த ம ISKCON THIRUPPALAI வேகமாக வளர்ச்சி அடைஞ்சிடும். அது மாதிரி சில குறிப்பிட்ட பக்தர் தான் ரொம்ப பொறுப்படுத்திக்கிறாங்க. அவங்களுக்கும் வியாபாரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் முக்கால்வாசி நேரம் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்துக்காகவே அவங்களுடைய தங்களை வாழ்வை அர்ப்பணித்து செயல்படுத்திகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து பாபு குமார், ஸ்ரீ கீதா, அப்புறம் மணிவாசகம், லக்ஷ்மி, அடுத்து கார்த்திகேயன், காயத்ரி. ஸோ இன்றைக்கி திருமண நாள் போல் நாலு பேர் வந்துருக்காங்க. ஸோ இவர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ண பலராம் கருணையினால் கிருஷ்ண பக்தியில் அவங்க எல்லாருமே முன்னேற சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம.